நேரமும் சூழ்நிலையும் நமக்கெதிராய் மாறும்போது நாம் அமைதி காப்பதே நல்லது. உடன் இருப்பவர்களுக்கு ஓடமாக இருங்கள். உதறிப் போனவர்களுக்கு பாடமாக இருங்கள். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. இழந்ததை திரும்ப பெறலாம். தவறவிட்டதை திரும்ப பெற முடியாது. வாய்ப்பா இருந்தாலும் வாழ்க்கையா இருந்தாலும். வாழ்க்கை கடினம் அல்ல, வாழ்வதும் கடினம் அல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். என்னை தவிர யாரும் எனக்கு நிரந்தரமில்லை என்று புரிவதற்குள் எத்தனை ஏமாற்றங்கள். பணம் இருக்கும்போது பக்கத்தில் இருப்பது உண்மையான சொந்தமில்லை. பதறி துடிக்கும்போது பக்கத்தில் இருப்பதே உண்மையான சொந்தம். உன்னுடைய நெஞ்சில் வஞ்சகம் இல்லாதவரை உன்னை யார் வஞ்சித்தாலும் திருப்பி அடிக்கும் காற்று உனக்கு சாதகமாகவே அடிக்கும். அத்தனை குழப்பங்களுக்கு மத்தியில் கிடைக்கும் ஒரே ஒரு தீர்க்கமான முடிவு வரது வரட்டும் பார்த்துக்கலாம் என்பதே. நீங்கள் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையே அவர்களின் பொய்களை வெல்லும். முள்ளின் திறமை என்னவென்றால் காலில் மிதித்தவனை அவன் கையாலேயே எடுக்க வைப்பது தான். சிரித்துவிட்டு நக கடந்து செல்வோம் சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களை. உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு. இதை புரிந்து கொண்டால் வாழ்வில் ஏமாற்றம் கிடையாது. நீங்கள் மற்றவர்களை நடத்தும் விதத்தில்தான் உங்களின் அழகு வெளிப்படும். புண்ணியங்கள் அழிவதும் இல்லை, பாவங்கள் கழிவதும் இல்லை. நினைத்ததும் விதைத்ததும் நடந்தே தீரும். விட்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பவரை எல்லாம் கட்டி அணைக்கக்கூடாது. சிறகு தந்து வழி அனுப்பிவிட வேண்டும். கவனமாக கையாளப்படாவிட்டால் மீண்டும் வர முடியாத அளவிற்கு நொறுங்கி போகும் வாழ்க்கை எனும் கண்ணாடி. அதிகாரம் செய்யக்கூடிய இடத்திலிருந்தும் அன்பாக பேசுங்கள். ஏனென்றால் அதிகார போதையில் வாழ்ந்தவனை விட வீழ்ந்தவன் தான் அதிகம். ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் அடிக்கடி சந்தித்து பார். வாழ்க்கையில் தத்துவம் மட்டுமல்ல, அறிவும் கூட தானாக வரும். பொறுமையாக இருக்கத்தான் தைரியம் வேண்டும். மற்றபடி கோபம் நாய்க்கு கூட வரும்.
உளவியல் சொல்லும் உண்மை: நீ எதன் மீது கவனம் செலுத்துகிறாயோ அது அதிகரித்துக் கொண்டே போகும். உதாரணத்திற்கு பிரச்சனையின் மீது கவனத்தை செலுத்தினால் பிரச்சனை தான் அதிகரிக்கும். வாய்ப்பின் மீது கவனம் செலுத்தினால் வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். எங்கு போய் நாம் சேர வேண்டும் என்பதை பிரபஞ்சமே நிர்ணயிக்குது. பயணிப்பது மட்டும் நமது வேலை. வார்த்தைகள் சொல்லும் பதிலை விட வாழ்ந்து காட்டி வாழ்க்கை சொல்லும் பதில்களே வலிமையானது.